om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் murugan உனக்கு அருள்வாக்கு சொல்வதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். மனித வாழ்க்கையை அவன் யோசிக்கிற விஷயங்களாலும் அவன் எண்ணக்கூடிய சிந்தனைகளாலும் தான் கட்டமைக்கப்படுது. நீ என்ன நினைக்கிறியோ அதுவாகவே மாறி போவாய். உன் மனசுல நீ நல்லதையே நினைச்சினா நீ நல்லவனாக மாறுவாய், நல்ல வாழ்க்கையையும் பெறுவாய் என் செல்வமே. இப்போது உன் எண்ணம் தூய்மையாக இருக்கு, சுத்தமாக இருக்கு. யாருக்கும் கெடுதல் நினைக்காம என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற நல்ல எண்ணமும் உனக்குள்ள இருக்கு. அதனாலதான் உன்னுடைய மகிழ்ச்சியையும் நிழலை போல உன்னை பின்தொடர்ந்து வரும்படி நான் செய்து காட்டப் போகிறேன் என் செல்வமே. என் மேல அதிக பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் பாசத்தோடையும் இருக்கிற உனக்காகவே நீ என்னிடம் கேட்ட ஆசையாக எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு தரப்போறேன். பல சமயங்கள்ல உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து எதுவும் சொல்லவும் முடியாம கேட்கவும் முடியாம நியாயம் கேட்கக்கூட சூழ்நிலைகள் அமையாம நீ கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். ஆனா உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கு உன்னால நியாயம் கேட்க முடியாமல் போனாலும் இந்த முருகப்பெருமான் உனக்காக நான் நியாயத்தை கொடுப்பேன்னு நம்பு. அந்த நம்பிக்கை எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். நீ யாருகிட்டையும் எப்போதும் தோத்து போகவோ அவமானப்படவோ கீழிறங்கி போகவோ வீழ்ந்து போகவோ மாட்டாயேன் செல்வமே. ஏன்னா எல்லா காலத்திலையும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் எப்போதுமே இருக்கேன். வறுமை இல்லாமல் வாழணும், காசு பணம் செல்வத்தை எனக்கு வாரி வழங்குங்கன்னு நீ என்னிடம் வேண்டுவதை விட கஷ்டம் வந்தாலும் அதை தாங்குற சக்தியையும் சமாளிக்கிற திறமையையும் கொடு முருகான்னு கேட்பதுதான் சிறந்தது. ஏன்னா எத்தனை நாளைக்கு உன்னை துன்பம் நெருங்காமல் நீ தப்பிச்சு ஓடி ஓடி ஒளிய முடியும்? அதற்கு பதிலா என்ன நடந்தாலும் சரி, கஷ்டம் துன்பம் பிரச்சனை எது வந்தாலும் சரி, அதை தாங்குற சக்தியையும் சமாளிக்கிற திறமையையும் எனக்கு குடுமுருகான்னு கேட்டீனா வாழ்நாள் முழுவதும் அதுதானே உனக்கு நிம்மதியை கொடுப்பதாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணமும் நல்ல மனசும் உனக்கு இருக்கிறதுனாலதான் ஏதாவது ஒரு விதத்துல உனக்கு உதவி செய்யணும்னு உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்திருக்கேன். அது மட்டும் இல்லை என் செல்வமே, இப்போ உன் வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு அருள்வாக்கு சொல்லவும் இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்தேன். இனி நீ நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடத்தி தரப்போறேன். அடுத்தவர்களின் செயல்களை மாற்ற முயற்சி செஞ்சு நீ நினைக்கிறது போல அவங்க செய்யல, நீ நினைக்கிறது போல அவங்க மாறலன்னு நினைச்சு மனவேதனை அடைவதை விட உன் எண்ணத்தை மாத்திக்கிட்டு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையை வாழ பழகுவதுதான் நல்லது.
ஏன்னா இந்த உலகத்துல யாரையுமே அவ்வளவு சுலபமாக திருத்தவோ மாற்றவோ முடியாதுங்கிறத புரிந்து கொள் என் செல்வமே. எப்பவுமே எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். கற்றுக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக நீ அறிவாளி ஆவாய். அறிவாளி ஆகும்போது வாழ்க்கையின் பல சூட்சுமங்கள் உனக்கு புரியும். வாழ்க்கையின் சூட்சுமத்தை கத்துக்கிட்டாலே எப்படி ஜெயிக்கிறதுன்ற வித்தையும் உனக்கு புரிந்திடும் தானே. எப்பவுமே கைரேகை, ஜாதகம், விதி அது இதுன்னு கண்டதையும் நம்பிக்கிட்டு எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படவோ பயப்படவோ கூடாது. ஏன்னா கைகளே இல்லாதவனுக்கும் கைரேகை பார்க்கலாம், பிறந்தவுடனே ஜாதகமே எழுதாத மனிதர்களுக்கும் தலைவிதின்னு ஒண்ணு இருக்குது தானே. ஆக மனிதனின் வாழ்க்கையை இந்த கைரேகையோ ஜாதகமோ நிர்ணயிப்பது கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும். அதை என் கட்டுப்பாட்டுக்குள்ள நான் தான் வச்சிருக்கேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. இனிமே நீ யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். நீ பாட்டுக்க உன் வாழ்க்கையில முன்னேறி முயற்சி செஞ்சு போய்கிட்டே இருன்னு சொல்வதற்காக தான் உன்னை தேடி வந்து அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இப்போது இருக்கும் துன்பங்களுக்கெல்லாம் அடிப்படை காரணமே தேவையற்ற கற்பனைகளும் ஆசைகளும் தான். கண்ட விஷயத்தையும் நீயாகவே கற்பனை செஞ்சுக்கிட்டு அது தவறு இது தவறு நினைச்சு வருத்தப்பட்டு வாழாதே என் செல்வமே. நீ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ வேலை செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, உன் குடும்பத்தை உன் தலைக்கு மேல தூக்கி வச்சு இப்ப காப்பாத்திக்கிட்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டேதான் இருக்கும். ஏன்னா இந்த பூமியில் வாழுகிற மனிதர்கள் எல்லாரும் ஒரு சிறு உயிரினம் தானே தவிர இந்த மனித உயிரினம் என்பது உலகை கட்டுப்படுத்தவில்லைங்கிறத நீ புரிந்து கொள் என் செல்வமே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையும் ஈசலை போல குறுகிய கால வாழ்க்கைதான். அந்த கொஞ்ச நாள்ல நீ அதிகபட்சம் தொண்ணூறு நூறு வருடங்கள் வாழ்வாயா? இந்த காலத்தை, இந்த குறுகிய வாழ்க்கைய கவலை இல்லாமல் வாழ்ந்துட்டு போ. அதை விட்டுட்டு ஏன் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுற? சின்ன சின்ன பிரச்சனைகளையெல்லாம் நினைச்சு கவலைப்படுற? எல்லாத்தையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன்ற எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. இனிமே நீ கண்டதையும் கற்பனை செஞ்சு கவலைப்படுறதோ ஆசைப்பட்டது கிடைக்காதுன்னு வருத்தப்படுறதோ வேண்டாம் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு உன் வாழ்க்கைய மத்தவங்க வாழ்க்கையோட ஒப்பிடாம உன்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு திருப்தி அடையப்பார். இந்த உலகத்துல உன்னை விட சந்தோஷமானவர்கள் வேறு யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு மன திருப்தியையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கூட நான் கொடுக்கிறேன் என் செல்வமே.
நீ ஏதாவது ஒரு காரணத்துக்காக நிக்கணும்னு நினைச்சா கூட ஒரு மரம் போல தனித்து நிற்க தயாராக இரு. ஏன்னா மரம் என்பது நாளைக்கு தரையில கீழே விழுந்தாலும் கூட மறுபடியும் போராடி விதையாக இருந்து மரமாக எழுந்து முளைத்து நிற்கும். நீயும் எந்த காரணத்துக்காகவும் சோர்ந்து கீழே விழுகக்கூடாது. மறுபடியும் எழுந்து நிற்கப் போகிற விதையாகத்தான் விழுக வேண்டும். உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கணும்னு நினைச்சீனா யாருகிட்டையும் தேவையில்லாம பொய் பேசாத. அதே போல முயற்சி செய்யாம சோம்பேறித்தனமா மூலையில உட்காரவும் கூடாது. உண்மையவே பேசு, நேர்மையான வாழ்க்கைய முயற்சி செஞ்சு வாழ்ந்துகிட்டு. சரியாக இருப்பதை விட இந்த உலகத்தில் அன்பாக இருப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா பல சமயங்கள்ல மக்களுக்கு தேவையானது புத்திசாலித்தனமா பேசக்கூடிய மனிதர்கள் கிடையாது. ஒரு அவசரத்துக்கோ கவலைக்கோ அன்போடு ஆறுதல் சொல்லக்கூடிய நல்ல இதயத்தை தான் இங்க எல்லா மனிதர்களும் எதிர்பார்க்கிறாங்க. காசு பணம் உதவின்னு எத்தனை நாளைக்கு செய்ய முடியும்? ஆனா அதுவே அன்பு பாசம் அரவணைப்புன்னு எத்தனை நாள் கொடுத்தாலும் அது சலித்தும் போகாது. அது இன்னொரு மனிதனுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் உத்வேகத்தையும் கூட கொடுக்கக்கூடியதல்லவா? உறவுகள் ஒருபோதுமே இயற்கையாக மரணிப்பது கிடையாது. ஒருவருக்கொருவர் நல்ல உறவும் நட்பும் கொண்டிருக்கும் போது அங்கு தேவையில்லாத அகங்காரமோ அல்லது அவங்களை ஒதுக்கி வைக்கிறதோ அல்லது போட்டி பொறாமையோடு புறக்கணிப்பதால் தான் உறவுகளும் நட்பும் முறிந்து போகுது. என் அன்பு பிள்ளையே, தீய விஷயங்களையும் கெட்ட பழக்கத்தையும் மாத்திக்கிட்டு எப்போதுமே எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தக்கூடிய ஆளாக நீ இரு. ஏன்னா இனிமே உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் உயர்வாக சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறேன்னு உனக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். அடுத்தவர்களை மாற்றக்கூடிய முயற்சியை நிறுத்திட்டு உன்னை நீயே மாத்திக்கிற வேலையில ஈடுபடு. உன்னுடைய முயற்சியில் நீ சரியாக வேலை செய்யும் போது இந்த உலகம் தானாகவே சிறப்பாக மாறிவிடும். என் செல்வமே, உனக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்லட்டுமா? நம்பிக்கையும் சரி பிரார்த்தனையும் சரி ஒரு பொருள் கிடையாது. அதை பார்த்தா கண்ணுக்கு தெரிய போறதும் கிடையாது. ஆனா நம்பிக்கையோட நீ பிரார்த்தனை செஞ்சினா அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், நடக்கவே முடியாத கூடிய சாத்தியமற்ற விஷயங்களா இருந்தாலும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் போது அதை சாத்தியமாக்க முடியும், நடக்க வைக்கவும் முடியும். என் செல்வமே, நீ இருக்கிற எல்லாமே, உனக்கு கிடைச்ச எல்லாமே உன் எண்ணங்களின் விளைவாகத்தான் உன்னிடம் வந்து சேர்ந்துள்ளது. எண்ணங்களை மட்டும் எப்போதும் உயர்வானதாக வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில வந்து சேரக்கூடியதும் உயர்வானதாக இருக்கும். அடுத்தவங்களை பத்தியோ அடுத்தவங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தை பத்தியோ அவர்களின் சூழ்நிலையை பத்தியோ நினைச்சு நீ வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா உனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும்போது அடுத்தவர் வீட்டு விஷயங்களை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? எப்போதுமே உன் மனமானது எதிர்மறையான விஷயங்களையும் எதிர் வீட்டில் இருக்கும் விஷயங்களையும் எதிரியை பற்றிய சிந்தனைகளையும் யோசிக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வேலை, உன்னுடைய குடும்பம், உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்கள், நீ திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள், நீ மாற்ற வேண்டிய விஷயங்கள் என உன்னை சுத்தி நடக்கிறத சரி செஞ்சுக்கோ. கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் உனக்கிட்ட இருக்கிறதுனாலதான் இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தேடி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் விலகி போகும். ஏற்றமும் சுபிட்சமும் செல்வமும் சந்தோஷமும் உனக்கு கிடைக்க போகுது. இனி உன் வாழ்க்கையில இதுவரை பார்க்காத சந்தோஷத்தையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கூட நீ பெறப்போகிறாய். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாமே இப்போது வரிசையாக நடக்க போகுது. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக நான் உன்னை வாழ வைக்க போறேன். எல்லா சந்தோஷங்களும் கிடைச்சு சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக உன் வாழ்க்கையை நீ வாழ போற. இனிமே நீ எல்லாமே நல்லதாக நடப்பதை உணர்வாய்.